விரும்புகிறான் தன் அடியார்கள் தனக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று நன்றி செலுத்துதல் என்ற வார்த்தையை பல முறை பயன்படுத்துகிறான் நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களுக்கு நன்றியிலே இருக்கக்கூடிய அடியார்களை அல்லா தண்டிப்பதில்லை என்று சொல்லுகிறான் அல்லாஹ் கூறுகிறான் ما يفعل الله بعذابكم إن شكرتم وآمنتم الله ين انغلي بيدني سيئب وغيران ما يفعل الله بعذابكم உங்களை வேதனை செய்வதில் அல்லாவிற்கு என்ன கிடைத்து விட போகிறது இன் சக்கர் அமன்தும் நீங்கள் அல்லாஹுவிற்கு நன்றி செலுத்திக் கொண்ட அடியார்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதெல்லாம் அவனை நம்பிக்கை கொண்ட அடியார்களாக நீங்கள் இருக்கும் பொழுதெல்லாம் அல்லாஹ் உங்களை ஏன் வேதனை செய்ய போகிறான் தன் அடியார்களுக்கு அல்லாஹ் நன்றி செலுத்துகிறான் அறிந்தவனாக இருக்கிறான் ஷா கிரண் அலிமா சுஹான் ஆலமீன்

அல்லாஹ் உங்களுக்கு ஹலாக்கிக் கொடுத்த சிறந்த உணவை உட்கொள்ளுங்கள் ஒஷ்குரு நியமத்தல்லாஹ் அல்லாஹிற்கு அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருக்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் இதை நன்றி செலுத்தக்கூடிய தன்மையை மேலும் சொல்லுகிறான் பாருங்கள் ஒகதா அலிக ஃபதம் பிபதின் லியகோலு அஹா உலா இமன் அல்லாஹ் அலைஹின் மின்ன بينا আলাইஸ் அல்லாஹு பியாஅலமி ஆஅலம பிஷாகிரின் சுப்ஹானல்லாஹ் அல்லாஹ் அறிய விரும்புகிறான் அல்லாஹ் தெரிந்து கொள்ள விரும்புகிறான் தன் அடியார்களில் யார் தனக்கு நன்றி உள்ள அடியார்களாக வாழ்கிறார்கள் யார் தனக்கு நன்றி கட்டவர்களாக வாழ்கிறார்கள் என்பதை அல்லாஹ் அறிந்து கொள்ள விரும்புகிறான் சுப்ஹானல்லாஹி ரபில் அதனால் தான் அல்லாஹ் ஏழைகளாகவும் பணக்காரர்களையும் இருக்கிறான் அதனால் தான் அல்லாஹ் ஆக்கி இருக்கிறான் பார்வை உள்ளவர்களையும் ஆக்கி ஆக்கி இருக்கிறான் இருக்கிறான் பேசக்கூடியவர்களையும் ஊமைகளையும் அல்ல ஆக்கி இருக்கிறான் அதனால் தான் நுண்டியானவர்களையும் இருக்கிறான் நடக்க சக்தி உள்ளவர்களையும் அல்ல ஆக்கியிருக்கிறான் எதற்கு இன்று ஏற்றுத்தாழ்வு அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் அவர்களிடம் இருந்து அவர்கள் இந்த நியமத்தை கொண்டு எனக்கு நன்றி செலுத்துகிறார்களா இல்லையா சொல்கிறான் மக்களுக்கு நேர்வழியை காட்டுகிறான் சிலர் அல்லாவிற்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக மாறுகிறார்கள் சிலர் அல்லாவை மறுத்த காசிர்களாக மாறுகிறார்கள் என்ன அல்லாஹ் பயன்படுத்துகிறார் இங்கே நன்றி செலுத்தக்கூடியவர்கள் என்றும் காபிர்கள் என்றும் அல்லாஹ் பிரிக்கிறார் அப்படி என்றால் நன்றி செலுத்தாமல் அல்லாஹ்வுடைய நியமத்தை மறுத்து வாழ்பவர்கள் மறந்து வாழ்பவர்கள் அல்லாஹ் சொல்லுகிறான் பாருங்கள் அல்லாஹ் சொல்லுகிறான் பாருங்கள் அவனுடைய கோபத்தை அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான் பாருங்கள் அவன் அடியார்கள் அவனுக்கு மாறு செய்யும் பொழுது நீங்கள் அல்லாஹ் உங்களுக்கு செய்த அருகொடைகளுக்கு மாறுபட்டு நடந்தால் நீங்கள் அல்லாஹுவை மறுத்த காபிர்களாக மாறிவிட்டால் அல்ல அல்லா உங்களை விட்டு தேவையற்றவன் அல்லாஹ் உங்களை விட்டு தேவையற்றவன் ஏன் நீங்கள் காபிராக மாறினால் அல்லாவிற்கு என்ன நீங்கள் முஸ்லிம்களாக மாறினால் அல்லாவிற்கு அல்லாஹுவின் அந்த உள்ளமையை பற்றி வல்லமைகளை பற்றி சொன்னார்கள் இந்த பூமி இந்த பூமியில் உள்ள மனிதர்கள் ஜின்கள் எல்லோரும் இந்த பூமியில் உள்ள மனிதர்கள் ஜின்கள் எல்லோரும் அல்லாவிற்கு கட்டுப்பட்ட ஈமான் உள்ளவர்களாக மாறிவிட்டால் இப்படிங்க எல்லா முஸ்லீமா மாறியாச்சு எல்லா மூமினா மாறியாச்சு எல்லா முத்தஜினா மாறியாச்சு மாறினாலும் அல்லாஹுடைய ஆட்சியில் அது எதையும் குறைக்காது மேலும் அல்லாஹுடைய ஆட்சியில் அது எதையும் அதிகப்படுத்தாது

அல்லாவின் பொருத்தம் உனக்கு வேண்டும் என்றால் அல்லாஹ் கோபத்தை வெளிப்படுத்துகிறான் அல்லாஹிற்கு நன்றியுள்ள அடியார்கள் மீது அல்லாஹ் தன்னுடைய பொருத்தத்தை வெளிப்படுத்துகிறார் பாருங்கள் ஏன் அல்லாஹ் இதை எதிர்பார்க்கிறான் என்றால் மயேஷ்கூர் فَإِنَّمَا يَشْكُرُونَ لِأَنفُسِهِمْ وَمَن كَفَرَ فَإِنَّ اللَّهَ غَنِيٌّ حَمِيدٌ நீ நன்றி செலுத்தினால் யாருக்கு யாருக்கு நன்றி செலுத்தகிறாய்? "மே யஷ்கூர் ஃபின்னமா யஷ்கூர் லிநஃப்ஸிஹி" உனக்கு நீனே நன்றி செலுத்திக் கொள்கிறாய். அல்லாஹ்விற்கு அந்த நன்றி சேவை இல்லை. அந்த நன்றி நீ கொடுத்ததை எதிர்பார்க்க நீ கொடுத்ததற்கு பிரதிபலனை எதிர்பார்க்கக்கூடிய தன்மை அல்லாவிற்கு கிடையாது மனிதனுக்கு வேண்டுமானால் இருக்கலாம் கொடுத்ததை கொண்டு ஒரு பிரதிபலனை எதிர்பார்க்கக்கூடிய தன்மை மனிதனிடத்தில் இருக்கும் அல்லா எதையும் நாடாமல் எதையும் விரும்பாமல் எதையும் எதிர்பார்க்காமல் தான் இந்த மனிதர்களுக்கு அல்ல அழ்கொடைகளை கொடுக்கிறான் அல்லாஹ் இவனுக்கு கண்ணை கொடுத்ததை கொண்டு அல்லாவிற்கு இவன் நன்றி செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கவில்லை இவன் இந்த கண்ணை கொண்டு நேரான வழியில் நடக்க வேண்டும் என்று அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் புரிகிறதா நான் சொல்லுவது அது தேவையில்லை நன்றாக மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த அருகோடைகளிடம் இருந்து எதையும் எதிர்பார்க்கவில்லை ஒன்றை மட்டும் எதிர்பார்க்கிறான் உங்களுடைய அன்பை ஆதரவை உங்கள் அன்பை அல்லா எதிர்பார்க்கிறான் சுபான் ஏன் தன் மீது அல்லாஹ் யார் தன்னை நேசிக்கிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹ் தன் நேசத்தை ஆனால் நிலைமை என்ன தெரியுமா அல்லாஹ் சொல்லுகிறான் நிலைமை என்ன தெரியுமா உலகின் உலகின்

அது புறக்கணித்து விட்டன எங்களுக்கு வேண்டாம் என்று பஹமலஹல் இன்சான் யார் சுமந்து கொண்டார்கள் அந்த பொறுப்பை யார் சுமந்து கொண்டார்கள் இந்த மனிதன் சுமந்து கொண்டான் ஆனால் நண்டிகட்டவனாக வாழ்கிறான் பூமன் ஜஹூலா சொல்லுகிறான் பாருங்கள் சும்ஹான் அல்லாஹ் எலும்பில் அலமீன் அன்பிருக்கினி உகலி அல்லாஹுடைய வேதனை அல்லாஹ் தனது கோபத்தை வெளிப்படுத்துகிறான் இந்த மனிதன் தனக்கு நன்றி உள்ளவனாக வாழவில்லை என்று அதனால்தான் அவனது அல் குர்ஆனில் அல்லாஹ் அவனுடைய கோடைகளை குறித்து சொல்லும் பொழுதெல்லாம் கேட்கிறான் நன்றி செலுத்த மாட்டாயா என்று அல்லாஹ் நமக்கு செய்த அறுக்குடைகளை குறித்து குரானிலே சொல்லும் பொழுதெல்லாம் நன்றி உள்ளவர்களாக மாற மாட்டீர்களா அல்லாவிற்கு இந்த நியானத்திற்கு நன்றி செலுத்த மாட்டீர்களா என்று கேட்கிறான் அவனது புத்தகம் குரானிலே எல்லா சொல்லுகிறான் উ والله أخرجكم من بطون أمهاتكم لا تعلمون شيئا وجعل لكم السمع الله هناك سبيه والبصر باروية كردتان لعلكم تشكر يدرك نينجل الله ورك ننتي سلطة بندو من يدك

அல்லாவிற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக அல்லாஹ் நமக்கு கொடுத்த தருக்கோடைகளுக்கு அவனுக்கு நாம் நன்றி செலுத்துகிறோமா அல்லது அல்லாஹ் நமக்கு அவனுக்கு நமக்கு கொடுத்த அருகோடைகளை கொண்டு அவனுக்கே மாறு செய்கிறோமா நான் சொல்வது புரிகிறதா அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருகோடைகளை கொண்டு அல்லாவிற்கு நன்றி செலுத்துகிறோமா அல்லது அல்லாஹ் கொடுத்த அருகோடைகளை கொண்டு அவனுக்கே மாறு மாறு செய்கிறோமா ஆனால் அன்பிற்கிணிவுகளே நன்றி செலுத்துதல் அல்லாவிற்கு நான் நன்றி உள்ளவனாக மாற வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அல்லாஹுடைய உதவி இருந்தால்தான் அவனுக்கு நன்றி உள்ளவர்களாக நாம் மாற முடியும்

அன்பிற்கினியர்களே உங்கள் சகோதரர்கள் உங்கள் நண்பர்களின் மீது நீங்கள் நேசத்தை வெளிப்படுத்துங்கள் நேசத்தை பொழியுங்கள் பாசத்தை காட்டுங்கள் அவர்களை நீங்கள் நேசித்தால் அவர்களிடத்திலே சென்று நான் உங்களை நேசிக்கிறேன் என்று சொல்லுங்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அலைஹுவர்கள் கையை பிடித்து சொன்னார்கள் யா முக எப்படி இருக்கும் அந்த காட்சி நான் உன்னை நேசிக்கிறேன் சொன்னார்கள் யார் ரசூல் அல்லா அல்லாஹ்

நீ எல்லா பருதுடைய தொழுகை முடிந்ததற்கு பிறகும் இந்த துவாவை நீ செய் அல்லாஹிடத்திலே ரப்பி நீ இறைவா எனக்கு நீ உதவி செய் இறைவா நீ எனக்கு உதவி செய் அலா திகிரிக்க உன்னை நினைவுகூருவதற்காக கூறுவதற்காக ஒரு உனக்கு நன்றி செலுத்துவதற்காக நல்ல வணக்க வழிபாடுகள் செய்வதற்காக என்ன புரிகிறது இந்த பிரார்த்தனையில் இருந்து நாம அல்லாவிற்கு நன்றி உள்ளவர்களாக மாற முடியாது அல்லாஹுவின் உதவி இல்லாமல் அல்லாவுடைய சொன்னார்கள் நீங்கள் பாருங்கள் உந்துரு இலா மன்ஹூ அஸ்பல மின்கும் வலா தந்துரு இலா மன்ஹூ ஃபௌக்ககும் ஃபஇன்னஹு அஜ்தரு அலா லா தஸ்தா லா தஸ்தரு நிஅமத்துல்லாஹி அலைக்கும் உங்களுக்கு மேல் உள்ளவர்களை நீங்கள் பார்க்காதீர்கள் உங்களுக்கு கீழ் உள்ளவர்களை நீங்கள் பாருங்கள் அதுதான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய தன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தும் சுப்ஹானல்லாஹ் மிர்கினோகளே அது பூண்டு துஆ zikr எந்நேரமும் அல்லாஹ் கொடுத்த அழுக்கொடைகளுக்கு அஹந்துல்லுல்லாஹ் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று அல்லாஹைப் புகழ்ந்து கொண்டே இருங்கள் அல்லாஹ் கொடுத்தது என்று மக்களுக்கு வெளிக்காட்டுங்கள் சொல்லுங்கள் எடுத்துச் சொல்லுங்கள் வெளிப்படுத்துங்கள் செய்து காட்டுங்கள் வெளிப்படுத்தியன் இறைவன் எனக்கு கொடுத்தது என்று சொல்லுங்கள் அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான் அல்லாஹ் பொருந்தி கொள்கிறான் அது மட்டுமல்ல ல இன் ஷகருத்தும் ல அசீது நன்றி செலுத்தினால் அல்ல அதிகரித்துக் கொண்டே செல்லுகிறான் சுபான் அல்லாஹில் இருக்கிறேன் அவர்களே தொழுகுங்கள் நோங்கு வியுங்கள் நல்ல அமல்களை அதிகமாக செய்யுங்கள் அல்லாவிற்கு முன்னால் அடிமையாக நன்றி உள்ளவர்களாக நெல்லுங்கள் அல்லாவிற்கு மாறு செய்து நன்றி கட்டவர்களாக மாறிவிடாதீர்கள் அல்லாஹ் இடத்திலே எப்படி மாதி இருக்கிற சுல்லுல்லாகி செல்லல்லாஹு வலைவசெல்லம் அந்த து ஆவை சொல்லி கொடுத்தார்களோ அந்த து ஆவை நமக்கும் அசுல்லாகி செல்லல்லாஹு வலைவசெல்லம் சொல்லி இருக்கிறார்கள் என்று ஒவ்வொரு துலுகிக்கு பிறகும் தவறாமல் மறந்து விடாமல் அலா மறந்துவிடாமல் அல்லாஹுக்கி த தத்திக்க இந்த அல்லாவிடத்திலே மனமுருகியவர்களாக கேட்டு இறைவனே எங்களை நீ நன்றி உள்ள அடியார்களாக பெற்றுக்கொள் நன்றி உள்ள அடியார்களாக நன்றி உள்ள அடியார்களில் எங்களையும் நீ சேர்த்துக்கொள் என்று அல்லாஹ் விடத்திலே அவன் கொடுத்த அருக்கொடைகளை நினைத்து நன்றி செலுத்தி வாழுங்கள் அல்லாஹ் இவ்வுலக வாழ்க்கையிலும் மறு உலக வாழ்க்கையிலும் சிறந்த வாழ்க்கையை அல்லாஹ் கொடுப்பதாக அவர்களுக்கு வாக்களிக்கிறான் ஹயா தம் தையுபா சிறந்த வாழ்க்கை அவர்களுக்கு இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான் அப்படிப்பட்ட சிறந்த வாழ்க்கையை அடைவதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் செய்வானாக